இந்த சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய உங்கள் ஆருயிர் உடன் பிறந்த சகோதரா தேவைக்கூடிய எங்கள் அன்புக்கு நிறைந்த ஆலமரம் போல் வீட்டுக்கு நாடக நடிகருக்கெல்லாம் ஒரு ஆலமரமாக வீட்டிலிருந்து எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் கேட்ட நேரத்தில் உதவிகள் பல செய்து கொண்டிருக்கும் நமது கிராமத்தினுடைய மக்கள் பேராதரவோடு இங்கு நிலைச்சு நிற்கக்கூடிய தமிழ்நாடு நாடக மன்றத்தில் முக்கிய அங்கமாக திகழக்கூடிய நாடக அமைப்பாளர் அவர்களை வருகை எண்ணி நமது கிராமத்தினுடைய சார்பாக தேவாலயத்தினுடைய சார்பாகவும் சிறப்பு விருந்தினராக டாக்டர் டி ஆனந்த் ஐயா அவர்களுக்கு, டாக்டர் டி ஆனந்த் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னான இந்த மலர் மாலையை பொன்மலை அணிக்க இந்த அற்புதமான நேரத்தில் தங்கள் மண்ணின் மைந்தனாக திகழக்கூடிய டாக்டர் டி ஆனந்த் ஒரு சில வார்த்தையில் உங்களோடு பகிர்ந்திருப்பார்.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரிய எங்கள் தாய் கிராம திகழக்கூடிய செப்டாங்குளம் மாதா கோவில் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நமது தேவ ஆலய விழாவுக்கு கலந்து கொண்டிருக்கும் சுற்றிலும் வந்த அனைத்து தாய் உள்ளங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் இரண்டாம் படைப்பா திகழக்கூடிய புனிதா நாடக மன்றத்தின் சார்பாக வருக வருகென வரவேற்கின்றோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்த கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் தேவ ஆலய விழா குழுவினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் புனிதா நாடக மன்றம் மட்டும் இல்லாமல் இன்னும் 60 நாடக மன்றங்களுக்கு சிறந்த நாடக அமைப்பாளராக என்னை கவர்மெண்ட் மூலியமா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதே போல எனக்கு பல வாய்ப்புகள் கொடுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில் குறைஞ்ச விலையில பல நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.